சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் கிரிக்கெட் குறித்த ஒரு பிரம்மாண்ட ஆய்வு முடிவை வெளியிட்டிருக்காங்க. சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கியதா இது அமைஞ்சிருக்கு. உலக அளவில் கிரிக்கெட் பார்க்குற ரசிகர்களோட எண்ணிக்கை நூறு கோடிக்கு மேலன்னு சொல்லியிருக்காங்க. பதினாறுல இருந்து அறுபத்தொன்பது வயசுக்கு உட்பட்டவர்களிடையே இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. ஒரு கிரிக்கெட் ரசிகனின் சராசரி வயசு முப்பத்தி நாலுன்னு ஐசிசி தலைமை அதிகாரி டேவிட் ரிச்சர்ட்சன் சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் ரசிகர்கள்ல முப்பத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள்னு சொல்லியிருக்காங்க. முப்பது கோடி பேர்கிட்ட இந்த ஆன்லைன் ஆய்வு நடத்தப்பட்டதா ஐசிசி தெரிவிச்சிருக்காங்க. கிரிக்கெட் மேட்சஸோட எதிர்காலத்தை கணக்கிடவும் கிரிக்கெட் போட்டிகளுக்கான உலகளாவிய சந்தையை விரிவுபடுத்தவும் தான் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. இதன் மூலம் கிரிக்கெட் உலக அளவில் மிகவும் பிரபலமான விளையாட்டுன்னு ஐசிசி சுட்டிக்காட்டியிருக்கு. பதினாறு வயசுக்கு மேற்பட்டவங்க கிட்ட நீங்க எந்த வகையான போட்டிகளில் நீங்க ஆர்வமா இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுல ஐசிசி வேர்ல்டு கப்புக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கும் தான் தொண்ணூத்தைந்து சதவீத ரசிகர்கள் ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா மகளிர் கிரிக்கெட்டுக்கான ஆதரவு கொஞ்சம் பெருகி வருது. மூணுல ரெண்டு பங்கு ரசிகர்கள் மகளிர் கிரிக்கெட்டுக்கு ஆதரவா இருக்காங்க. அதுல அறுபத்தெட்டு சதவீதம் பேர் மகளிர் கிரிக்கெட்டுக்கும் அறுபத்தைந்து சதவீதம் பேர் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டுக்கும் ஆதரவா இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா எழுபது சதவீத ரசிகர்கள் மகளிர் கிரிக்கெட் போட்டிகளை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டெஸ்ட் மேட்செல்லாம் யாரும் பார்க்கறதே இல்லப்பான்னு சொல்லி விமர்சனம் வைக்கும் போது டெஸ்ட் போட்டிகளுக்கு எழுபது சதவீத ரசிகர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ்ல இருந்து அதிகப்படியான ரசிகர்கள் டெஸ்ட் போட்டிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சதவீதம் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா அதிகபட்சமா தொண்ணூத்தி ஒரு சதவீதம் பேர் ஒரு நாள் போட்டிகளுக்கும் பாகிஸ்தான்ல தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் டி டுவெண்ட்டி போட்டிகளுக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயம் டி டுவெண்ட்டி மேட்சஸ் தான் எல்லாருடைய ஆதரவையும் பெருமளவில் வாங்கியிருக்கு. ஒட்டுமொத்தமா தொண்ணூத்தி ரெண்டு சதவீத ரசிகர்கள் டி டுவெண்ட்டிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு சதவீதம் பேர் ஒன் டே இன்டர்நேஷனலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டியை ஒலிம்பிக்ல சேர்க்கணும்னு எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஐசிசியோட இந்த ஆய்வு முடிவுகள் பல விவாதங்களை கிளப்பியிருக்கு.